இந்தியாவின் பிரபல முன்னணி நடிகைகளான aliya bhat, தீபிகா, கத்ரினா, கரீனா கபூர், samantha போன்றோர் தாங்கள் நடிக்கும் படங்களை விட ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே வந்து செல்லும் விளம்பர படங்களில் கோடிகளில் அதிக சம்பளம் பெறுகின்றனர். ஆனால் இவர்கள் வாங்கும் சம்பளத்தை காட்டிலும் அதிக சம்பளம் வாங்கும் நடிகை ஒருவர் இருக்கிறார். தமிழக சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் nayanthara தான். இந்திய சினிமாவின் அதிக சம்பளம் பெறும் நடிகையாக வலம் வருகிறார் nayanthara. சமீபத்தில் விளம்பரத்தில் நடிக்க ஐந்து கோடி சம்பளமாக பெற்றுள்ளார் nayanthara. டாப் நட்சத்திர நடிகை என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். பார்ட் டைம் மாடலாகவும் டிவி ஆங்கராகவும் தனது கெரியரை தொடங்கிய nayanthara இன்று திரையுலகின் லேடி சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்திற்கு வளர்ந்துள்ளார். இருபது வருடங்களுக்கு மேலாக தென்னிந்திய சினிமாவில் கோலாற்றி வந்த nayanthara jawan படத்தின் மூலம் பாலிவுட்டிலும் மாசாக கால் பதித்துள்ளார். nayanthara வெள்ளித்திரையையும் தாண்டி தற்பொழுது விளம்பரத்துறையிலும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கியுள்ளார். சமீபத்தில் வெளியான தகவலின்படி டாடா ஸ்கை நிறுவனத்துடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ள nayanthara பல மொழிகளில் இரண்டு நாட்கள் எடுக்கப்படும் விளம்பர படத்தில் நடிக்க ரூபாய் ஐந்து கோடி சம்பளமாக பெற்றாராம். தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளில் வெளியான இந்த விளம்பரம் இந்தியாவில் உள்ள பல மொழி பார்வையாளர்கள் மத்தியில் சூப்பர் ஹிட் அடித்துள்ளதாம். ஒரு படத்திற்கு ரூபாய் பத்து கோடி சம்பளம் வாங்கும் நடிகைகளின் பட்டியலில் nayanthara முதலிடத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.